சமூக ஊடகங்களை தடை செய்த 5 நாடுகள் எவை தெரியுமா? இப்பொழுது நாம் அதை பற்றி பேசலாம். இன்றைய உலகில் சமூக ஊடகங்கள் மிகவும் முக்கியமானவை. பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் ஆகியவை அனைவராலும் பயன்படுத்தப்படுகின்றன. இவை இல்லாமல் ஒரு நாளை வாழ்வது கடினமாகிவிட்டது. 2021ஆம் ஆண்டு மியான்மரில் இராணுவ ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது. அப்போது மியான்மர் அரசு பேஸ்புக்கை தற்காலிகமாக தடை செய்தது. தவறான தகவல்களை பரப்புவதாக கூறப்பட்டது. இதற்கு பிறகு வாட்ஸ்அப், டெலிகிராம் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றுக்கும் தடை விதிக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு ஈரானில் பேஸ்புக் மற்றும் ட்விட்டருக்கு தடை விதிக்கப்பட்டது. போராட்டங்கள் பற்றிய தகவல்களை பகிர்வதற்காக இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தப்பட்டது. சீனாவில் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் பேஸ்புக் தடை செய்யப்பட்டன. 2009ஆம் ஆண்டில் பேஸ்புக் போராட்டங்களை நடத்துவதற்காக தடை செய்யப்பட்டது.